நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, வேதாத்திரிய கருத்துக்கள் என்ற பகுதியில் நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு உலக தந்தையர்கள் தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை உலக தந்தையர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறதுங்க. ஒவ்வொரு குழந்தையின் முதல் சூப்பர் ஹீரோ, சிறந்த நண்பர், முன்மாதிரி ஆசான் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தந்தையே. குடும்பத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடியவரும் அந்த தந்தையே. ஒரு தந்தை தான் படும் கஷ்டத்தை தன் குழந்தைகள் படக்கூடாது என்று நினைக்கும் ஒரே ஜீவன் தந்தைதான். அம்மாவின் அன்பு பார்த்தீங்கன்னா கடல் அலை மாதிரி. இப்போ அலை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியும். ஆனால் அப்பாவின் அன்பு நடுக்கடல் மாதிரி. அந்த நடுக்கடல் வெளியில தெரியாது, ஆனால் அதற்கு ஆழம் அதிகம். தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தாய்க்கு பின்னாடி அந்த அன்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தாரம் இருக்கிறாங்க. தாரத்தால் அந்த இடத்த நிரப்ப முடியும். ஆனால் தந்தைக்கு பின் தந்தையே. அந்த தந்தையின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. அதனால தான் சொல்லியிருக்காங்க, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட அந்த தந்தையரை கௌரவிக்கக்கூடிய ஒரு தினமாகத்தான் தந்தையர் தினம் கொண்டாடப்படுகிறது. சரி, இந்த உலக தந்தைகள் தினம் வந்த வரலாற்றை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். இப்ப குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் தங்கள் தந்தையை மன ரீதியாக புரிந்து கொள்ளவும் குடும்பத்தில் தந்தையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளவும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இப்போ வாஷிங்டனை சேர்ந்த சோலோரா ஸ்மார்டோட் என்ற பெண்மணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரு நாள் தேவாலயத்தில் அன்னையர் தின போதனையை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு தந்தையர் தினத்தை பற்றிய யோசனை தோன்றியது. தாய் இல்லாததால் தந்தையின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். அன்னையர் தினத்திற்கு சமமான அதிகாரப்பூர்வ தினத்தை தந்தைக்கு நிறுவ விரும்பினார். அதன்பின் அதிகாரப்பூர்வ தந்தையர் தினத்தை கடைபிடித்து தந்தையர்களை கௌரவப்படுத்துவதற்காக யோசனையை இவரே முதன் முதலில் முன்மொழிந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் தந்தையர் தினம் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் இதற்கான ஒரு மசோதாவும் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சன் ஜூன் மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினமாக கொண்டாடப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். தந்தையர் தினத்திற்கான நாள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வேறுபடுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல், இத்தாலி, குரோசியா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல நாடுகளில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி தான் தந்தையர் தினமாக கொண்டாடுகிறாங்க. தந்தையர் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சனால் தேசிய விடுமுறையாகவும் அறிவிக்கப்பட்டது. மேலும் தென்கொரியாவில் தந்தையர் தினத்தை பெற்றோர் தினமாக கொண்டாடுகிறார்கள். தந்தையர்கள் குடும்பம் மற்றும் குழந்தைகளின் நலனுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். இப்போ தந்தையர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தந்தையும் தனக்கா அவங்க உழைக்கதே கிடையாது. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளோட குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அனைத்து தந்தைகளும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ குழந்தைகள் தந்தையர்களை முன்மாதிரியாக கருதுகின்றார்கள். எல்லா குழந்தைகளுக்கும் அவங்கவுங்க அப்பா தான் ரோல் மாடல். அப்பா அப்பா தான் முதல் ஹீரோ அவங்களுக்கெல்லாம். அவரை போல தாங்களும் ஆக வேண்டும் என விரும்புகிறார்கள். இப்போ சின்ன குழந்தைய எடுத்துட்டிங்கன்னா அது ஆரம்பத்தில் என்ன நினைக்கணும், நான் எங்கள் அப்பா போல தான் இருக்கணும், எங்கள் அப்பா மாதிரி வேலைக்கு போகணும் அப்படின்னு அவங்க அப்பாவை என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களோட ரோல் மாடல் தான் பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ குடும்பத்தின் வாழ்வுக்காகவும் அவர்களின் மகிழ்ச்சிக்காகவும் இரவு பகல் பாராமல் உழைத்து குடும்பத்தின் தூண்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தையர்கள் தான். அப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் அவரின் தந்தைகள் தான் முதல் ஹீரோ. ஒரு தந்தை தம் வாழ்க்கையில் செய்யும் பங்களிப்புகளுக்கு தியாகங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வாய்ப்பை இந்த நாள் அளிக்கிறது. அப்ப தந்தை செய்யக்கூடிய இந்த ஒரு தியாகத்திற்கு அர்ப்பணிப்பாகத்தான் இந்த தந்தையர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒரு தந்தை நம்மை தடுத்து நிறுத்த ஒரு நங்கூரும் அல்ல, நம்மை அங்கு அழைத்துச் செல்லும் ஒரு படகும் அல்ல. ஆனால் அவர் நிபந்தனையற்ற அன்பை பொழிவதன் மூலம் வழிகாட்டும் ஒளி. அப்ப நம்ம எந்த இடத்துக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க, ஒரு ஒளியாக திகழ்ந்து நம்ம வாழ்க்கையை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஜீவன் தான் தந்தை. ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் தந்தை ஒரு சிறந்த நபருங்க.
தாயின் பங்குடன் ஒப்பிடும்போது தந்தையின் பங்கு பெரும்பாலும் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்படுகிறது. இப்போ அதனால தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தாயோட அன்பு வெளியில தெரியும், ஆனால் தந்தையோட அன்பு வெளியில தெரியாதனால அந்த தன் தந்தையோட பங்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு தான் தள்ளப்படுகிறது. ஒரு குழந்தைக்கு தாய் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு தந்தையும் முக்கியமானவர். தாய் பார்த்தீங்கன்னா பத்து மாசம்தான் தன்னுடைய வயிற்றுல சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். ஆனால் ஆயுள் முழுக்கும் அந்த குழந்தையை தன்னுடைய தோளிலும் சுமந்து கொண்டிருப்பவர் அந்த ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய தந்தைகள் தான். அப்ப தந்தையிடம் குழந்தைகளுக்கு பாசம் எப்பொழுதும் குறைந்து போய்விடுவதில்லை. இதற்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்குது, தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே, நீ தந்தை ஆகும் வரை உன் தந்தையின் அருமை உனக்கு தெரியாது. அப்ப சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பு எப்படி இருக்குங்க, நமக்கு ஒரு கண்டிப்பாகவும் ஒரு கோபம் ஊட்டுவதாக தான் இருக்கும். எந்த ஒரு தந்தையும் அன்பை தாய் மாதிரி அதே அன்பை காட்ட மாட்டாங்க. அப்போ தந்தையோட அன்பு கொஞ்சம் கண்டிப்புட தான் இருக்கும். அந்த கண்டிப்பு தான் நம்மளுக்கு என்ன பண்ணுதுங்க, அவரை நம்ம ஹீரோவிலிருந்து அவர் கொஞ்சம் வில்லனா பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த அருமை நம்மளுக்கு எப்போ தெரியும், ஒரு தந்தையோட அருமை நம்மளுக்கு எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம தந்தையாகக்கூடிய நிலையில வந்தோம்னா தான் அவரோட அன்பு நமக்கு புரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உனக்கு தந்தையின் மனதில் கஷ்டங்கள் அனைத்தும் புதைந்து விடுவதால் அவை வெளியில் தெரிவதில்லை. எல்லா கஷ்டத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் வெளியில சொல்லவே மாட்டாருங்க, எல்லாம் தனக்குள்ளேயே புதைச்சி வச்சுக்குவார். அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒரு தந்தை படக்கூடிய கஷ்டத்தை ஒரு வீட்டில் ஒவ்வொரு அப்பாக்களும் படக்கூடிய கஷ்டத்தை வெளியில சொல்லவே மாட்டாங்க, அதை அவங்களுக்குள்ளேயே புதைச்சி வச்சுக்கிறாங்க. அப்ப அன்னையின் இடுப்பில் வைத்து அகிலத்தை காட்டினாள். ஒரு தாய் ஒரு குழந்தைய தன்னுடைய இடுப்பில் வச்சுக்கிட்டு உலகத்தை காட்டுவா. ஆனால் தனக்கும் மேலே தூக்கி, தனக்கு தோளுக்கு மேலே தூக்கி என்ன பண்ணுகிறாரு, அந்த உலகத்தை காண்பிக்கும் ஒப்பற்ற உறவு தான் ஒவ்வொரு தந்தைகளும். நம்மை எப்படி தந்தையர்கள் வளர்த்து ஆளாக்கினார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்ப நம்ம சின்ன வயசுல அப்பா எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்திருக்காங்க அப்படிங்கிற அந்த நன்றி கடன் நம்ம ஒருபோதும் மறக்கக்கூடாதுங்க. மகனின் அறிவாற்றலையும் நற்குண நற்செயல்களையும் கண்டவர்கள் இவருடைய தந்தை இந்த அருமையான மகனை பெறுவதற்கு எத்தகைய கடும் தவத்தை செய்தார்களோ என்று வியந்து கூறுகின்ற சொல்லை பிள்ளைகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்ப முதுமை காலத்தில் தந்தையின் செயல்பாடுகள் முடக்கப்பட்டு உடலும் உள்ளமும் உறவுகளுடன் உரையாட பாசத்தில் நனைய நினைக்கும் போது அவற்றை அவர்களுக்கு வழங்கி இருக்கிறோமா? தள்ளாத வயதில் அவர்களுக்குரிய அனைத்து கடமைகளையும் செய்கின்றோமா என்ற கேள்வியை நமக்குள்ளேயே கேட்டு பார்த்து நமது தவறுகளை சரி செய்வதே இன்றைய நாளின் முதற் பணியாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தந்தைக்கும் அவங்களுக்கு அந்த வயதிற்கு மரியாதை கொடுக்கிறோமா, மதிப்பு கொடுக்கின்றோமா என்பதை நாமே நமக்குள்ள ஒரு கேள்வியை கேட்டு அந்த முக்கியத்துவத்தை அவங்களுக்கு கொடுக்கணுங்க. அதுவே அவர்களுக்கு நாம் ஆற்றும் கடமையாக இருக்க முடியும். இதை தவிர ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றும் கடமை வேற வேற எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த நன்னாளில் அவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதை விடவும் விருந்து உபசரிப்புகளை செய்வதை விடவும் அனைத்து விஷயங்களுக்கும் அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதுடன் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு எப்போதும் மதிப்பளித்து அவர்கள் வழி நடப்போம் என்று இன்றைய தினத்தில் நாம் அனைவரும் உறுதிமொழி ஏற்போம். அப்ப எல்லோரும் அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையர்களுடைய அந்த சொல்லை கேட்டு அவங்களுடைய அந்த சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய தினமாகத்தான் இந்த உலக தந்தையர் தினம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை நம்ம அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய மனப்பூர்வமான ஆசை கிடைத்து வாழ்க்கையில் மென்மேலும் வளர முடியும். குடும்பத்தின் வளர்ச்சிக்காக தன்னையே மெழுகுவர்த்தியாக அர்ப்பணித்து தந்தைக்கும் அன்பு நிறைந்த தந்தையர் தின வாழ்த்துக்கள். அப்போ ஒரு குடும்பத்திற்காக தன்னை என்ன எப்படி வாழ்றாங்க, ஒரு மெழுகுவர்த்தி போல. மெழுகுவர்த்தி எப்படி இருங்க, தான் எரிஞ்சு தான் கரைஞ்சு போனாலும் அந்த இடத்திற்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கறது போல தான் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கும் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தந்தைமார்களும் மெழுகுவர்த்தி போல உழைக்கிறார்கள். அந்த மாதிரி நம்ம தந்தையர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் தந்தையர் தினத்தன்னைக்கு ஒரு உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் சொல்றாங்க. தந்தையர் தினத்தை பற்றி ஒரு கவிதை. உலகுக்கு முகவரி தந்த தந்தையே, அன்புக்கு இலக்கணமாய், ஆதரவுக்கு வழிகாட்டியாய், ஆடம்பரம் அகற்றி தன்னலத்துடன் வாழாமல் தன் குழந்தைகளுக்காக வாழ்ந்து குடும்பத்தின் சுமை தாங்கியாய், சோதனைகளிலும் வேதனைகளிலும் தோள் கொடுக்கும் தோழனாய், உயரத்தை அடைய தன்னையே ஏணியாக்கி தான் பெற்ற துன்பங்கள் தன் பிள்ளைகளுக்கு நேரக்கூடாது என்ற சிந்தனையில் இறைபக்தியோடு நேர்மையான பாதையில் வளர்ந்த என் தந்தைக்கு என் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள். எனவே நம் அனைவரும் தந்தையை போற்றுவோம், அவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுப்போம் என்று இந்த ஒரு நல்ல நாள் நல்ல நாளிலே நம் அனைவரும் உறுதி எடுத்துக்கொண்டு அனைவரும் இந்த ஒரு நாள் மட்டும் நம் தந்தைக்கு மதிப்பு கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம கூட இருந்து இருக்கக்கூடிய ஒரு உறவு தந்தை உறவு மட்டுமே. அந்த தந்தைக்கு எப்பொழுதும் நாம் உண்டான மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று கூறி அனைவர்களுக்கும் உலக தந்தையர் தின வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.